சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் பதினெட்டாவது புன்னகையை இன்றைய தினம் நாம் ரசிக்க உள்ளோம். இந்த ஸ்லோகமுமே ஒரு சித்தாந்த ரீதியில் அமைந்திருக்கும் ஸ்லோகமாகத்தான் வில்லூர் சுவாமி அமைத்திருக்கிறார். என்ன விஷயம்னா, ராமபிரான் மூலபல சேனைங்கிற ராவணனுடைய ஒரு பெரிய சேனையோடு ஆறாம் நாள் யுத்தத்திலே போரிடுகிறான். ஏன்னா இதுவரை ஐந்து நாள் யுத்தத்துல பார்த்தா கும்பகர்ணம் போயிட்டான், இந்திரஜித்தையும் ஐந்தாம் நாள் லக்ஷ்மணன் வதம் பண்ணிட்டான். அதனால ராவணனுடைய பக்கம் ஒரு பெருத்த சேதாரம் எடுத்து, அதனால மூலபல சேனைன்னு சொல்லி இந்த ஆபத்தனம்னு சொல்லுவோம், ரொம்ப கஷ்ட காலத்துல எடுப்பதற்காக சில செல்வம் வச்சிருக்கிறதுன்னு. அந்த மாதிரி இதை ரிசர்வ் ஃபோர்ஸா வச்சிருக்கான் ராவணன். ரொம்ப பெரிய ஆபத்து, வேற வழியே இல்லைன்னா பிரம்மாஸ்திரம் மாதிரி இந்த மூலபல சேனைன்னு ஒரு பெரிய சேனையை அனுப்புவான். அந்த சேனை பார்த்தா அப்படியே ஒரு கரையாம்புத்திலேருந்து கரையான் வெளியில வர மாதிரி வரிசையாக அரக்கர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வானர சேனையை தாக்க போறா. அப்போ Rama பார்த்தானா, இவ்வளவு பெரிய சேனையோடு எனக்காக வானரர்கள் போரிட்டு அழிய வேண்டாம், எல்லா வானரர்களையும் மரத்து மேல உட்காந்துக்க சொன்னான். உக்காந்துக்க சொல்லிட்டு தனி ஒருவனாக Rama போய், தனி ஒருவனாக ஒரு பெரிய மூலபல சேனை வருது, தனி ஒருவனாக Rama போய் மொத்த மூலபல சேனையில் உள்ள கோடிக்கணக்கான அரக்கர்களையும் அழிச்சிட்டு வரான். அதை பார்த்துட்டு வானரெல்லாம் அப்படியே மிரண்டு போயிட்டான, எப்பேற்பட்ட வலிமை ராமனுக்கு. அப்ப அவன் நம்மை அழைத்து வந்ததெல்லாம் சும்மா ஒரு அவதார லீலைக்காகத்தானே ஒழிய, நினைச்சா Rama தனி ஒருவனாகவே மீதமுள்ள சேனையை அழிச்சிருவானே. அப்படி ராமனுடைய பெருமையை பார்த்தார்கள். அப்ப Rama ஒரு வார்த்தை சொல்வதாக வால்மீகி ஒரு ஸ்லோகம் வச்சிருக்கார். என்னன்னா, ஊர்கேஷா மயிவா ஷடர்தனயனே திரியம்பகேங்கிறார். அதாவது திரியம்பகன் அப்படின்னா முக்கண்ணன் அர்த்தம். Rama என்ன சொல்றார், எனக்கும் முக்கண்ணனுக்கும் தான் இந்த பவர் உண்டு, எனக்கும் சிவபெருமானுக்கும் இந்த பவர் உண்டு அப்படின்னு Rama சொல்வதாக ஒரு ஸ்லோகம் வருது. இதன் அடிப்படையில் வில்லூர் சுவாமி இந்த ஸ்லோகத்தை அமைத்து சிவபெருமானும் பெருமாளும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கா அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக காட்டுகிறார். அதுதான் பதினெட்டாவது ஸ்லோகம். ஊர்கேஷா மகிவா ஷடர்தனயனே சேத்யுக்தி தோயம் ஜனஹ சாம்யம் வாம் மனுதாம் ததஹ கிமிதி தத் வாக்கியஞ்ச ராமாயணே மைவம் மூட சுயோதனோபி படிதா ஹி ஆத்மானமேனம் சரம் கைலாசஸ்தித தம்பதி வச்ச இதம் ஸ்மிருத்வா கிம் ஏதத் ஸ்மிதம். Rama சொன்ன வார்த்தை, அதாவது இதை பத்தி கைலாசத்துல பரமசிவனும் பார்வதியும் பேசிக்கிறாளாம். பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட கேட்டாளாம், இது என்ன திடீர்னு Rama இப்படி ஒரு டைலாக் சொல்றார், உங்களையும் சேர்த்துக்கிறார். ஊர்கேஷா, இந்த என்னுடைய வலிமையானது மகிவா ஷடர்த்த நயனேச்ச, என்னிடமும் அல்லது பரமசிவனிடமும் இப்படித்தான் இந்த சக்தி என்பது இருக்கும் என்று சே இதி உக்திதோயம் ஜனஹா. இப்படி Rama பாட்டுக்கு இப்படி ஒரு டைலாக் சொன்னா மக்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆயிட மாட்டாளா? இங்க ஒன்னா வேறா, இது போல நிறைய வச்சனங்கள் எல்லாமும் சொல்றா இல்லையா? அது போல சாமியம் வாம் மனுதாம் ததக்கிமிதி, மக்கள்லாம் இதை பார்த்து இப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது, இவாளை வேறு வேறுன்னு புரிஞ்சுக்கிறதா, Rama ஆனா முக்கண்ணன்ட்டையும் எங்கிட்டையும் இருக்குங்கிறான் ஒண்ணுன்னு புரிஞ்சுக்கிறதா, இது ஏதோ மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கே. தத் வாக்கியம் ச ராமாயணே, அதுவும் Rama இப்படி பேசிட்டா ராமாயணத்துல ரெக்கார்ட் ஆயிடுமே, இப்ப இந்த வாக்கியத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டா என்ன பண்றதுன்னாலாம். அதுக்கு சிவபெருமான் பதில் சொன்னாராம், நோ கன்ஃபியூஷன், இதுக்கான ஆன்சர் மகாபாரதத்துல இருக்குன்ட்டாராம். மகாபாரதத்திலேயா எப்படின்னு கேட்டா பார்வதி, சிவபெருமான் சொன்னாராம், பின்னாடி பாரு மகாபாரதத்துல துரியோதனன் கூட ஒரு வார்த்தை சொல்லுவான், உலகத்திலேயே துரியோதன மாதிரி ஒரு முட்டாள் இல்லேம்பா, அவன் கூட தெளிவா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான் தெரியுமான்னார். என்னன்னு கேட்டா பார்வதி, அவர்களுக்கு எதிர்காலமும் தெரியுங்கிறதுனால இப்பவே சொல்லிடுறாரு அந்த டயலாக. மைவம், இது சிவபெருமான் பார்வதிட்ட சொல்றார், மைவம் அப்படியெல்லாம் ஜனங்கள் யாரும் நாங்க ஒன்னா இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆக மாட்டா. மைவம் மூட சுயோதனோப்பி பட்டிதாகி ஆத்மானமேனம் சரஹா. இந்த துரியோதனன்னு ஒரு மூடன் இருக்கானே, அவன் கூட தெளிவா ஒரு விஷயம் சொன்னான் தெரியுமான்னார். என்ன விஷயம் அப்படின்னா, திருதராஷ்டிரன்ட்ட துரியோதனன் இந்த வரலாற்றை நினைவு கூறுகிறான். பரமசிவன் முப்புறம் எரித்த வரலாறு, அதாவது தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்ற மூன்று அசுரர்கள் பறக்கும் கோட்டைகள், தங்கக்கோட்டை, இரும்பு கோட்டை, வெள்ளிக்கோட்டையில பறந்து போயிட்டு இருக்கா. அந்த மூன்று கோட்டைகளும் ஒரே நேரத்தில் வரும்போது ஒரே பானத்தால் அவர்களை அழிக்கணும். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணார், மேரு மலையையே தனக்கு வில்லாக்கி, வாசுகி என்னும் பாம்பையே அதில் நாணாக்கி, பிரம்மா அவரையே தனக்கு தேரோட்டியாக்கி, பூமியையே தேரோ தேராக்கி, சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாக்கி அதை அழிக்க போறார். ஆனா அதை அழிக்கணும்னா ஒரு நல்ல அம்பு வேணுமே. பிரம்மா தேரோட்டி, பூமி தேர், சூரிய சந்திரர்கள் தேர் சக்கரங்கள், அப்புறம் மேருமலை வில்லு, வாசுகி நான், அம்பு வேணுமே. அப்போ சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமான் பெருமாள் அவர் அம்பாக வந்து உட்கார்ந்தாராம். அம்பா உட்கார்ந்ததோடு மட்டும் இல்ல, அந்த பெருமாள் என்ன பண்ணார்னா, மகாபாரதத்துல கர்ண பருவத்தில் இந்த வரலாறு வருகிறது. அதாவது கர்ணனுக்கு சல்லியன் தான் தேரோட்டணும்னு சொல்லி துரியோதனன் வலியுறுத்துறான். அந்த சல்லியன் தேரோட்டணும்னு சொல்றதுக்கு பெரியோர்கள்லாம் கூட அந்த காலத்துல பிரம்மா சிவனுக்கு தேரோட்டி இருக்கார் பாருன்னு இதை ஒரு எக்ஸாம்பிளா சொல்றதுக்காக சொல்றான். இது கர்ண பருவத்துல இருபத்தி ஆறாம் அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது ஸ்லோகம் மகாபாரதத்துல, விஷ்ணுராத்மா பகவதா பவஸ்ய அமித தேஜசஹா. விஷ்ணுகு ஆத்மா, சிவபெருமானுக்கும் ஆத்மாவாக நாராயணன் இருக்கிறான். விஷ்ணுராத்மா பகவதோ பவஸ்ய அமித தேஜசகா. நாராயணன் உள்ள ஆத்மாவா இருந்தான். ஏன்னா இத்தனையும் வச்சு அம்பு போடணும்னா உள்ளேந்து சக்தி கொடுக்கணும். நாராயணன் வெளியில அம்பா இருந்தான், உள்ள ஆத்மாவா இருந்தான். வெளியில அம்பா இருந்து உள்ள ஆத்மாவா இருந்து சக்தி கொடுத்து அந்த பானத்தை போட வச்சான். போட்டதால் அந்த முப்புறங்களும் எரிந்தன, அந்த அசுரர்கள் மாண்டு போனார்கள். இதை திருமங்கையாழ்வார் பாடுறார். குழல் நிற வண்ணா நின் கூறு கொண்ட தழல் நிற வண்ணன் நன்னார் நகரம் விழ நனி மலை சிலை வளைவு செய்து அங்கு அழல் நிற அம்பது ஆனவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் என கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அந்த திருமங்கை ஆழ்வாருடைய பகுதி தான் இந்த சீர்காழி எல்லாம். அதனால ஆழ்வாருடைய பாசுரம் அந்த மாதிரி அமைந்திருக்கிறது. ஆகையினால இப்போ சிவபெருமான் சொல்றாராம், அந்த துரியோதனன் கூட என்ன தெளிவா சொல்லிட்டான்னா, எனக்குள் ஆத்மாவாக நாராயணன் இருக்கிறான்னு சொல்லிட்டான். அதனாலதான் எங்க ரெண்டு பேரையும் இன்டர்சேஞ்ச் பண்ணி சொல்றா. ஏன்னா உடலுக்கும் ஆத்மாவுக்கும் நெருங்கிய உறவு இருப்பதாலே ரெண்டையும் சேர்த்து சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், சார் நான் கருப்பா இருக்கேங்கிறோம். நான்னா ஜீவாத்மா தானே. இது வேதாந்தமே படிக்காதவாளுக்கு கூட தெரியும். நான் என்று சொல்வது இந்த உடம்பு கிடையாது, நான்னா ஜீவாத்மா தான். நான் கருப்பா இருக்கேன்னு அப்புறம் ஏன் சொல்றேன்? அது இல்லப்பா, இந்த உடம்புக்கும் உயிருக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால, கருப்பான உடம்புல இருக்கிறதுனால நானே கருப்பா இருக்கேன்னு சொல்றோம். ஏன்னா அது உடல் உயிர் உறவு, உடம்புக்கும் உயிருக்கும் அவ்வளவு நெருங்கிய உறவு. அது போல சிவபெருமான் சொன்னாரா மகாபாரதத்துல ஆன்சர் வந்துருத்தா, Rama எனக்கும் ஆத்மாவா இருக்கான், நான் அவனுக்கு சரீரமா இருக்கேன். இந்த சரீராத்ம பாவம் எங்களுக்குள் இருப்பதாலே எனக்கும் என் சரீரமான சிவபெருமானுக்கும்னு சொல்லியிருக்கான். இதுல சரீராத்ம பாவம் இருக்கிறது. அப்ப பாருங்க, நாம சண்டை போட்டு இருக்கோம், அவளுக்குள்ள எவ்வளவு ஒத்துமையா இருக்கார் பாருங்க. பெருமாள் உள்ளுக்குள்ள அந்தராத்மாவாக இருக்கிறார், இவர் வெளியில சரீரமாக இருக்கிறார். அதனால இந்த உறவு இருக்கு. இதையும் சூச்சகமா சொல்லணுங்கிறதுக்காகத்தான் அங்கே ஊர்கேஷா மகிவா ஷடர்த்த நயனேச்ச என்று எங்கிட்டையும் சிவபெருமான்ட்டையும் தான் இந்த சக்தி இருக்கும்னு பகவான் சொல்லியிருக்கான். அப்படின்னா நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, எனக்குள்ளேயும் ஆத்மாவா அவர் தான் இருக்காருன்னு புரிஞ்சுக்கணும் என்று சிவபெருமான் சொல்ல, கைலாசஸ்தித தம்பதி வச்ச இதம் Rama, இப்படி கைலாசத்துல அந்த தம்பதிகள் பேசிக் கொண்டிருந்த இந்த வார்த்தையை கேட்டு ஸ்மிருத்வா கிமே தத் ஸ்மிதம், அதை நினைத்துத்தான் இப்போது வடுவூரில் நீ புன்னகை செய்கிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப இங்க விஷயம் என்னன்னா, பார்வதி பரமசிவன்ட்ட கேட்டாலாம், இது Rama வந்து எங்கிட்டையும் சிவபெருமான்ட்டையும் இந்த சக்தி இருக்கு, மூலபல சேனையை அழிப்போங்கிறாரே, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேற, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? அதுக்கு சிவபெருமான் பதில் சொன்னாராம், அதுக்கு நீ மகாபாரதத்துல பாரு, துரியோதனன் கூட அவன் முட்டாளே கூட புரிஞ்சுன்னு இருக்கான், அதனால ரொம்ப தெளிவா சொல்லிட்டான், விஷ்ணுராத்மா பகவதோ பவசிய அமித தேஜசகான்னு சொல்லி துரியோதனன் சொல்லியிருக்கான் பாரு. அதனால எனக்குள்ள ஆத்மாவா பெருமாள் இருக்கார், நான் அவருக்கு சரீரமா இருக்கேன், இந்த உடல் உயிர் உறவு எங்களுக்குள் இருப்பதாலதான் என்னையும் சேர்த்து சொல்லியிருக்கார் அப்படின்னு இந்த விளக்கத்தை கொடுத்துட்டாராம் பரமசிவன். இப்போ நம்ம மூன்று விஷயங்களுக்கு வருவோம். இங்கே Rama உடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இந்த உடல் உயிர் உறவு என்ற அற்புதமான சித்தாந்தம் இதன் மூலம் வெளியில வந்துருத்தேன்னு Rama சிரிச்சான். ஏன்னா ராமானுஜ சம்பிரதாயத்துல சரீர ஆத்மபாவம், உடல் உயிர் உறவு என்பது ரொம்ப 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 முக்கியமான கொள்கை. இங்க சிவபெருமான்ங்கிறது உபலட்சணம். இது போல லோகத்துல உள்ள அத்தனையுமே சேத்தனம்னு ஞானம் உள்ளவர்கள், அச்சேதனம்னு ஜடப்பொருள்கள், இந்த சேத்தனா சேத்தனங்கள் எல்லாமே பெருமாளுக்கு சரீரமா இருக்கு. பெருமாள் எல்லாத்துக்குள்ளேயும் ஆத்மாவா இருக்கார். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொள்கை. இதை நம்மாழ்வாரும் திருவாய்மொழியில திட விசும் பெரிவழி நீர்நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தோறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் என்று பாடியிருக்கிறார். உடல் மிசை உயிர், அதான் உடல் உயிர் உறவு. இதை பிருகதாரண்யக உபனிஷத்தும் எஸ்ய பிருத்திவி சரீரம், எஸ்ய தம சரீரம், எஸ்ய தேஜஸ் சரீரம், எஸ்ய ஆத்மா சரீரம், பெருமாளுக்கு எல்லாமே சரீரம் என்று சொல்லியிருக்கு. ராமாயணத்திலையும் பிரம்மா ராமனை துதி செய்யும் போது ஜெகத் சர்வம் சரீரம் தேன்னு துதி பண்றார். விஷ்ணு புராணம் தானி சர்வாணி தத் வபுகுன்னு சொல்றது. மனுஸ்மிருதியில சோபித்யாய ஷரீராத் ஸ்வாத் சிசிருக்ஷூர் விவிதா பிரஜாகான்னு மனு பகவான் சொல்லியிருக்கார். இது போல சரீராத்ம பாவம்ங்கிறது பல சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இங்க ராமாயணம் பாரதம் ரெண்டும் சேர்ந்து அந்த கருத்தை அழகா சொன்னதை சிவனும் பார்வதியும் அழகாக உரையாடினார்கள் அல்லவா? அப்படி உலகத்துக்கே ஞானத்தை ஊட்டக்கூடிய சிவபெருமான் இந்த சரீராத்ம பாவத்தையும் இவ்வளவு சிறப்பா சொன்னாரே, அதை எண்ணி ராமன் புன்னகை செய்தான்னு வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, எல்லாருமே பகவானுக்கு சரீரம்ங்கிறதுனால எல்லாத்தையுமே பெருமாள்னு சொல்லலாம். ஒரு ஆங்கிள் அது தப்பு கிடையாது. நானே பெருமாள்னு சொல்லலாமான்னா தாராளமா சொல்லலாம். எந்த கோணத்துல சொல்றோங்கிறதா முக்கியம். இப்போ மரமும் பெருமாள், மலையும் பெருமாள், காடும் பெருமாள், நிலமும் பெருமாள், அது போல நானும் பெருமாள். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் இருக்காராம். அதனாலதான் சில இடங்கள்ல வேதத்துல தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மின்னு இருக்கும். நாமும் பெருமாளும் ஒண்ணுன்னு அர்த்தம் இல்லை. மரத்துக்குள்ள பெருமாள் இருக்கிறதுனால மரம் பெருமாள்ங்கிறோம், மலைக்குள்ள பெருமாள் இருக்கிறதுனால மலை பெருமாள்ங்கிறோம், நமக்குள்ள பெருமாள் இருக்கிறதுனால நானும் பெருமாள்ங்கிறோம். அதாவது எப்படி இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா இருக்கிறதோ, ஜீவாத்மாவை தனக்கு உடலாக கொண்டு அந்த ஜீவாத்மாவுக்குள் பெருமாள் இருக்கார். உடலுக்குள் ஜீவாத்மா, அது போல் ஜீவாத்மாவை உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மா. அதனால எல்லாத்தையும் ஒண்ணுங்களாம். ஏப்பா இப்படி எல்லாம் வந்து வேதாந்தம் பேசிட்டு இருந்தா யார் சார் இந்த காலத்துல கேட்பாங்க? சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்றேன். தாகமா இருக்கு, ஒரு அன்பர்கிட்ட தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்றேன். அவர் என்ன கொண்டு வரார்? தண்ணி கொண்டு வரார். அதாவது சொம்புல தண்ணி கொண்டு வரார். நான் சொல்லும் போது என்ன சொன்னார்? நான் உங்களுக்கு தண்ணி கொண்டு வந்தேன்னார். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அவர் சொம்பு கொண்டு வந்தாரா தண்ணி கொண்டு வந்தாரா? அவர் கையில சொம்பு தான் கொண்டு வந்தார். ஒருத்தர் இல்ல சொம்புல தண்ணி கொண்டு வந்தார், அது வேற. அவர் கையில் எடுத்து வருவது சொம்பு, ஆனா சொல்வது நான் தண்ணீர் கொண்டு வந்தேங்கிறார். அவர் சொம்பத்தானே கொண்டு வந்தார், ஏன் தண்ணி கொண்டு வந்தேங்கிறார்? அப்படின்னா தண்ணீரை உடைய சொம்புக்கு தண்ணீர்னே பேரு, தண்ணீரை தனக்குள் உடைய சொம்புக்கு தண்ணீர்னே பேர். அது போல ஜீவாத்மா சொம்பாக இருக்கிறார், உள்ளே தண்ணீராக பரமாத்மா இருக்கிறார். பரமாத்மாவுக்கு கண்டெய்னரா இருக்கும் ஜீவாத்மாவை பரமாத்மானே சொல்லிடலாம். எப்படி தண்ணீருக்கு கண்டெய்னரா இருக்கும் சொம்பை தண்ணீர் என்று சொல்கிறோமோ அது போல பரமாத்மா என்னும் தண்ணீருக்கு கண்டெய்னரா இருக்கும் ஜீவாத்மாவை பரமாத்மானே சொல்லிடலாம். அதுக்காக சொம்பும் தண்ணீரும் ஒன்னாகுமா? ஆக அது சொம்பு வேறுதான், தண்ணீர் வேறுதான். அது போல ஜீவாத்மா வேறுதான், பரமாத்மா வேறுதான். ஆனா அதே சமயம் நமக்குள் அவன் இருப்பதால யானும் நீயே என்னுள் உரைதலின் என்று சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிச்சார். யானும் நீயே, நானும் நீதான். ஏன்னா என்னுள் உரைதலின், எனக்குள்ள நீ இருப்பதாலே. அடியேன் உள்ளான் உடல் உள்ளான்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். அதனால நமக்குள்ள பெருமாள் இருக்கிறதுனால அவரே நான் சொல்வதிலே தவறில்லை. அதுதான் இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய செய்தி. அதனால அது போலத்தான் இப்ப சிவபெருமான் அவருக்குள்ளும் பகவானே இருக்கிறார். அதனாலதான் எங்கிட்டையும் சிவபெருமான்ட்டையும் இந்த சக்தி இருக்குன்னு இருவரையும் சமானாதிகரண்யத்துல கோஆர்டினேட் ப்ரிடிகேஷன்ல பகவான் சொல்லி இருக்கிறார். இது செய்தி. அடுத்து இதை கேட்போருக்கு என்ன பலன்னா, நல்ல வேதாந்த ஞானமும் இந்த சரீராத்ம பாவம், இந்த சரீராத்ம பாவம்னு இந்த உலகமெல்லாம் பகவானுக்கு சரீரம், பகவான் தான் ஆத்மா, இதுல மட்டும் தெளிவு வந்துருத்துன்னா எந்த குழப்பமும் இல்லாமல் பெரிய பண்டிதர்களாக அவர்கள் விளங்குவார்கள் என்று சுவாமி வேதாந்த தேசிகன் ஒரு ஸ்லோகமே போட்டிருக்கார். ராமானுஜர் சொன்ன கொள்கையில இந்த கொள்கையை நல்லா புரிஞ்சுட்டு இருந்தோம். எல்லாமே பெருமாளுக்கு உடம்பு, பெருமாள் தான் எல்லாருக்கும் ஆத்மா. இதை புரிஞ்சுண்டவனை போல ஒரு பண்டிதன் கிடையாதுங்கிறார். எத்யேகம் யதி சார்வபௌம கதிதம் வித்யாத் அவித்யா தமஹா பிரத்யூஷம் பிரதிதந்திரமந்திமயுகே கஷ்டித் விபஷ்சித் தமஹா தத்ரைகத்ர ஜட்டித்யுபைதி விலயம் தத்தன் மதஸ்தாபனா ஹேவாக பிரதமான கௌதுக கதா கல்லோல கோலாகலகாங்கிறார். அதனால அந்த தெளிவு பெற்று உடல் உயிர் உறவு நமக்கும் பெருமாளுக்கும் இருக்கிறத உணர்ந்தோம்னா, அவர் உயிர் நாம உடல், இந்த உடம்பு இந்த உயிருக்காக எவ்வளவு உழைக்கிறது, அப்ப பெருமாளுக்கு உடலாக இருக்கும் ஜீவாத்மா அவருக்கு எவ்வளவு கைங்கரியம் பண்ணணும், அந்த ஞானம் நமக்கு ஏற்பட வாங்க இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். ஊர்கேஷா மயிவா ஷடர்தநயனே ச இத்யுக்திதோயம் ஜனஹ சாம்யம் வாம் மனுதாம் ததஹ கிமிதி தத் வாக்கியம் ச ராமாயணே மைவம் மூட சுயோதனோபி படிதா ஹ்யாத்மானம் ஏனம் சரம் கைலாசஸ்தித தம்பதீய வச்ச இதம் ஸ்மிருத்வா கிம் ஏதத் ஸ்மிதம் என்று சொல்வோம். தெளிவு பிறக்கும். நன்றி, வணக்கம்.